Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பாண்டியன் கடைக்கு பூஜை போகிறதுக்காக முன்னாடியே எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுறதுக்காக கடைக்கு போயிருப்பார். இங்கே நடேசன், நிலா, சோழன், சேரன், பல்லவன் 5 பேரும் கிளம்பி அதுக்கப்புறம் தான் போகிறாங்க. அங்கே போனதும் கடையில் உள்ள நேம் போர்டை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நிலாவும் சோழனும். சேரன் அதை கவனிச்சிருக்க மாட்டார். சேரனை கூப்பிட்டு அண்ணா இங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேரனை கூப்பிட்டு காமிக்கையில், பாண்டியா நான் அப்பா பேரை தானே வைக்க சொன்னேன், நீ ஏன் என் பேரை போட்டிருக்க அப்படின்னவும், ஏனே எங்களை தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா நீ இந்த அளவுக்கு எங்களை வளர்த்து ஆளாக்கியிருக்க, உன் பேரை போடுறதுக்கு நான் ஏனே யோசிக்கணும், இந்த கடைக்கு நான் எப்படி பார்த்தா உன் பேர் தானே இருக்கணும், அதனால தானே உன் பேரை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் வானதிக்கு மட்டும் முகம் அப்படியே வாடி போய் நிற்கிது. வானதி மனசுக்குள்ள நினச்சது நம்ம பேரை தான் பாண்டியன் போடுவேன் அப்படின்னு நினச்சது. கடைசியில் பார்த்தா அவங்க அண்ணன் சேரன் பேரை போட்டது சுத்தமாக பிடிக்கல. இவன் இப்படி குடும்பம் குடும்பம் இருக்கானே, குடும்பத்து மேலே தான் அதிகமாக பாசம் வச்சிருக்கான், இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம எப்படி இவனோட சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு அது தப்பான கணக்கு போட்டுக்கிட்டு நிற்கிது. அதுக்கப்புறம் தான் பாண்டியனை கவனிக்குது. பாண்டியனும் வானதி எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போடாம நிலா எடுத்து கொடுத்துருப்பாங்க ட்ரெஸ்ஸு, அதை போட்டுட்டு அன்னைக்கு வந்திருப்பாரு. அதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காகுது அதுக்கு. நம்ம இவனுக்காக உண்டியலை உடைச்சு அதுல உள்ள காசை எடுத்துக்கிட்டு வந்து இந்த ட்ரெஸ்ஸை தான் நீ போட்டுக்கிட்டு வரணும்னு சொல்லி தானே கொடுத்து அனுப்பிச்சோம், பாண்டி இந்த ட்ரெஸ் உனக்கு யாரு எடுத்து கொடுத்தா அப்படின்னு கேட்கவும், இந்த ட்ரெஸ் யாரு எடுத்து கொடுத்தா நான் கேட்குறேன், நிலா நீ தான் எடுத்து கொடுத்தாங்க, எடுத்து கொடுக்கையிலேயே கடை பூஜை போடுற அன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸை தான் நீ போடணும்னாங்க, அதனால தான் நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்பயே பட்டுன்னு கேட்குறாங்க. அப்போ நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை இன்னைக்கு போட்டு வரணும்னு சொன்னேனே, ஏன் அது மட்டும் உன் காதில் விழுகலையா? உங்கள் அண்ணி இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வரணும்னு சொல்லவும் உடனே போட்டு வந்துட்ட, அப்போ நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு உனக்கு அந்த அளவுக்கு பெருசாக தெரியலை அப்படித்தானே அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசவும், என்ன வானதி இதுக்கு போயெல்லாம் நீ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்க, பாண்டி என் மேலே உனக்கு துளி கூட பாசம் கிடையாது, அப்படி பாசம் இருந்திருந்தா நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை தானே நீ இன்னைக்கு போட்டு வந்திருக்கணும், இதுலேயே வந்து நீ என் மேலே பாசம் இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், குடும்பத்துக்காக உங்கள் அண்ணன் பேரை போர்டில் போட்ட அது வேணா நியாயம்னு நான் ஒத்துக்கிருவேன், ஆனால் இவங்களும் என்னைய மாதிரி வாழ வந்த பொண்ணு தானே, இவங்க சொல்கிறத மட்டும் ஏன் தட்டவே மாட்டேங்கிற, அவங்க சொல்கிறத ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிற, ஏன் பாண்டி என்னை பார்க்கையில உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு படபடன்னு பேசுகிறாங்க. அப்போ சோழன் இருந்துட்டு, ஏன் வானதி ஒரு சின்ன பிரச்சனை ஏன் இவ்வளோ பெருசாக்குற, இப்போ என்ன நிலா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை இப்போ போட்டுட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட போகிறேன், இதில் என்ன இருக்குது, இது ஒரு பிரச்சனைன்னு பெரிய பிரச்சனையாக ஆக்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், ஆமாங்க உங்களுக்கெல்லாம் இது சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், ஆனால் என்னைய பொறுத்தவரையிலையும் இது பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கோவமா பேசுறாங்க. அதுக்கு நிலா வானதியை பார்த்து சொல்றாங்க, வானதி நீங்க ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது எனக்கு தெரியவே தெரியாது, அப்படி தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா என் ட்ரெஸ்ஸை நான் இன்னைக்கு போட விட்டுருக்க மாட்டேன், அவருக்கு ட்ரெஸ் எடுக்கலேன்னு நினச்சிதான் நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வரணும்னு சொன்னேன், அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கண்டிப்பா நீ எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை தான் அவரை போட வச்சிருப்பேன், என்னை தப்பா எடுத்துக்கிறாத, எனக்கு இது தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லவும், நல்ல நேரம் போறதுக்குள்ள நல்லபடியா பூஜை போடணும், அதை விட்டுப்புட்டு இந்த சின்ன பிரச்சனைக்கெல்லாம் ஏன் வானதி இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும் அதுக்கு சேரணும்னு சொல்கிறாரு வானதியை பார்த்து, அவன் நீ எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போடலைன்னா இவ்வளவு கோவப்படுவேன்னு தெரிஞ்சிருந்தா அவன் போட்டு வந்திருப்பான்ப்பா, அவன் யதார்த்தமாக தான் நிலா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கான், நீ எதுவும் தப்பாக எடுக்காதப்பா அப்படின்னு சேரணும்னு சொல்கிறாரு. அதுக்கு நடேசன் வந்துக்கிட்டு சொல்கிறாரு, என்னம்மா அப்போ உனக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனைங்கிறேன், ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு வராதுக்கு அவனை இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்குற, என்னமோ இந்த கடைக்கு நீ முதல் போட்டவ மாதிரில இப்போ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நடேசனும் கோவமாக பேச, அப்போ நான் இந்த கடைக்கு எந்த பணமும் கொடுத்து உதவலை அப்படின்னு என்னை குத்தி காட்டுறீங்களாங்கள் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவங்க கோவமாக கத்த, சேரன் பக்கத்தில் இருந்துட்டு என்னப்பா என்னப்பா பேச்சு பேசுறீங்க, விடுங்கப்பா, அது சின்ன பொண்ணு சின்ன பிள்ளை தனமாக பேசிக்கிட்டு இருக்கு, நீங்கள் ஏப்பா புரியாமல் பேசுறீங்க, நல்ல நேரம் போகிறதுக்குள்ளே பூஜை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பூஜையை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நடேசன் இருந்துக்கிட்டு நிலாவை, நிலா நீ போய் விளக்கேத்துமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க வானதி. ஏன் இந்த விளக்கு கூட நான் ஏற்றக்கூடாதா, அதுவும் உங்கள் மூத்த மருமக நிலா தான் ஏற்றணுமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? நேற்று இந்த கடையில் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கையில இந்த நிற்கிறாரே சோழன் அண்ணா, இவர் என்ன சொன்னார் தெரியுமா, இந்த கடைக்கே ஓனர் நீ தான், ஆனால் நீ ஒரு வேலையும் பார்க்காம இப்படி நின்றுக்கிட்டு எங்களை வேலை ஏவரேன்னு சொன்னார். ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கையில நானும் அந்த கடைக்கு ஓனர் மாதிரி இருக்கேன். பேருக்கு பூஜை போடுற அன்னைக்கு என்னைய கடைக்கு கூப்பிட்டு என்னைய எல்லாத்துக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்தணும்னு ஒரு முடிவோட தான் குடும்பத்தோட இருந்திருக்கீங்க. இது தெரியாமல் நான் வந்து இந்த கடையில் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே படபடன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க வானதி. வானதி, நீ ஏன் வானதி அப்படி நினைக்கிற? உன்னைய இந்த குடும்பத்தில் ஒருத்தியாக தான் நாங்களும் நினைக்கிறோம். நீ தான் அதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுகிற. இங்கே பாரு வானதி, நீ ஏன் உன் கையினால் விளக்கு ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்ற தீப்பெட்டியை கையில் கொடுக்குறாங்க. உடனே வந்து ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் சொல்லி நான் விளக்கேற்றணும்னு அவசியமே கிடையாது, இந்தங்க நீங்களே விளக்கேற்றுங்க, அதான் சொன்னார்ல அந்த அங்கிள், மூத்த மருமக நீ ஏற்றுமா அப்படின்னு சொன்னார்ல, நீங்களே விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக போய் நிற்கிறாங்க. பாண்டியன் சொல்கிறாரு, இப்போ என்ன வானதி, ஏன் வானதி இப்படி புரிஞ்சுக்கிறாம நல்ல நாள் அதுவுமா ஒரு கடையில் பூஜை போடுற அன்னைக்கு இப்படி வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க, இது நம்ம கடை வானதி அப்படின்னவும், ஓ அந்த நினப்பு வேற இருக்கோ, இங்கே பாரு பாண்டி, இனிமே இது நம்ம கடைன்னு நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு பேசாத, இது ஓன் கடை, ஓன் குடும்பத்தில் உள்ளவங்க தான் இது உனக்கு முக்கியம், நான்லாம் உனக்கு பெருசே கிடையாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு நடேசன் கோவப்பட்டுக்கிட்டு, இங்கே பாரு, என்ன தகராறு பண்ணணும்னே வந்திருக்கியா, ஒழுங்கா பூஜை முடிகிற வரையும் இருந்தா இரு, இல்லைன்னா அந்த கடையை விட்டு கிளம்பு அப்படிங்கிறாரு. நிலா வந்துதான் எங்க குடும்பத்தையே மாத்திருக்கா, இன்னைக்கு இந்த அளவுக்கு இன்னைக்கு சொந்தமா கடையை திறக்கிறான்னா அதுக்கு முழு காரணமும் நிலா தான். அப்படியாப்பட்டவளாம் உனக்கு புரிஞ்சுக்கிற தெரியல. இங்க பாருமா, நீ பாண்டியனை கல்யாணம் பண்ணிட்டு எங்க வீட்டுக்கு வந்தா கூட நிலா சொல்றதான் நீ கேட்கணும். நிலா என் பொண்ணு மாதிரி, அதனால நான் நிலாவை என் மகளாத்தான் நான் நினைக்கிறேன். நிலா என்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்து என் பிள்ளைய முகத்துல சந்தோஷத்தை தான் பார்த்துருக்கேன். என் குடும்பத்து மேலே உள்ள பாசத்தை நினச்சி அவளை நான் மகளாவே நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். பாண்டியனும் பல்லவனும் நிலாவை தான் அம்மா ஸ்தானத்தில் தான் நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் நிலாவும் தான் குடும்பமாக நினச்சி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அப்படி இருக்கையில் நீ வந்து அந்த பொண்ணு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்ததுக்காக இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, நீ கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்தாலும் நிலா பேச்சனை நீ கேட்கணும். அதுக்கு இஷ்டம்னா பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்க, இல்லைன்னா நீ இப்பயே இந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்னு நடேசன் கோபமாக பேசுகிறாரு. நல்ல வேளை பாண்டியனுக்கு கழுத்தை நீட்டுறதுக்கு முன்னாடியாவது உங்கள் வீட்டில் உள்ள ரூல்ஸ் எல்லாம் சொன்ன வரையிலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி ஒன்றும் பாண்டியனுக்கு கழுத்தை நீட்டிட்டு நிலா சொல்கிறத கேட்கணும்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. உங்களுக்கு வேணா நிலா வசதியாக இருக்கலாம், ஆனால் என்னைய பொறுத்தவரையிலையும் அவங்களும் என்னை மாதிரி வாழ வந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அந்த கடையை விட்டு வெளியேறாங்க. ஆனால் வானதி கடையை விட்டு போனது கூட யாருமே வந்து கவலைப்படலை. அந்த இடத்துல வந்து சேரன் அம்மா இடத்துல வந்து நிலாவை சொன்னார். அதை கேட்டு நிலா வேகமாக ஓடியாந்து நடேசனை அப்படியே கட்டி பிடிச்சிட்றாங்க. உங்களை என் மாமனார்னு சொல்கிறத காட்டிலையும் என் அப்பான்னு சொல்ல நான் ஆசைப்பட்றேன் அங்கிள், நான் அப்பான்னு கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பான்னு கூப்பிட்டு வேகமாக நடேசனை வந்து கட்டி பிடிக்கிறாங்க நிலா. அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு தலையை தடவி கொடுக்குறாரு. நடேசனை போய் நிலா அப்பான்னு கட்டி பிடிக்கவும் இதை பார்த்து சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவரு, நிலா நீ எப்பயுமே என் பொண்ணுதாம்மா அப்படின்னு தலையை மறுபடியும் பாசத்தோட தடவி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் பாண்டிட்ட வர்றாங்க வானதி. பாண்டி, வானதி கோவிச்சுட்டு போயிட்டாங்கன்னு எதுவும் மனசு வருத்தப்படாதீங்க. வானதியை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்து உங்களோட ஒன்று சேர்த்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிறாங்க.